Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அதாவது பப்பி ஸ்மார்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? ஒரு பத்து நாளைக்கு முன்னே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்னோடய ஒரு கன்னியாகுமரியில் ஒரு கான்செப்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, நல்லா போகும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்படி தானே? அந்த கான்செப்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ எதுக்குன்னா, அந்த கம்பெனிலேருந்து ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிருக்கு. ஓகேவா? ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிருக்கு. அப்புறமா அவங்க ஒரு COUPEN கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு கேஷ்பேக் ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே மஸ்ட்டாக இதை வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கம்பெனி பற்றி ஃபுல் பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? அதை டச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்கலாம். ஓகேவா? அந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து ப்ரைவேட்டாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறமா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. சரியா? அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, மஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து லேடிஸ் யாருமே வந்து பயப்பட வேண்டாம், அது ஒரு கம்யூனிட்டி குரூப் தான். உங்கள் நம்பர் வந்து யாருக்குமே ஷேர் ஆகாது. ஓகேவா? அதனால் தைரியமாக ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ப்ராடக்ட் ரிசீவ் ஆன ஃபோட்டோஸை நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்ணுறேன், பாருங்கள். இது வந்து நமக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆனது. இது வந்து நமக்கு வந்து ப்ராடக்ட் வைஸ் நல்லா இருக்குது. ஓகேவா? அதாவது சாதனத்தோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி அதிகமாக இருக்குது. சரியா? குவாலிட்டி நல்லா இருக்குது. அப்புறமா வந்து அப்புறம் நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, ப்ரோ நான் இப்போ வந்து மூவாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறேன், எனக்கு மூவாயிரம் ரூபாய்க்கும் மளிகை பொருள் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அப்படி எந்த ஒரு யாராலையும் தரவும் முடியாது, யாரும் தரவும் மாட்டாங்க. அப்படி நடத்துறதுக்கு அவங்க எதுக்கு இந்த கம்பெனி நடத்தணும்? அதில் அவங்களுக்கு எந்த யூஸுமே இல்லையே. அதாவது என்னென்னா, அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டுறதுக்கு, அது கவர்மெண்ட்டுக்கு நம்ம அந்த ஆன்லைன் ஜாப்னா இந்த வி நம்ம அந்த எம்எல்எம் கான்செப்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்தாகணும், ஒரு ப்ராடக்ட் கொடுத்தாகணும். அதுக்காக ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட் நல்லா இல்லை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ப்ராடக்ட் வந்து ஹை குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் வந்து ப்ராடக்டோட குவான்டிட்டி தான் கம்மியாக இருக்குது. ஓகேவா? நமக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வேஸ்ட் ஒரு பொருள் கொடுக்குறாங்க. நான் இவ்வளோ கொடுக்குறாங்க அவ்வளோ கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு நான் சொல்ல வரல. ஓகேவா? இது நம்மளோட ப்ரூஃப். ஓகேவா? அதாவது எனக்கு வந்திருந்த ப்ராடக்ட் எனக்கு வந்திருந்த ப்ரூஃப் தான் இது. அப்புறம் நம்ம டவுன்லைன் ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. நான் ஒரே ஒரு ப்ரூஃப் ஃபோட்டோஸ் மட்டும் அனு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து நம்ம டவுன்லைனுக்கு ரிசீவ் ஆனது. ஓகேவா? பிரதர், நான் இதில் நம்ம டீமில் இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு வந்து நமக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகாமல் இருக்குது. இது வந்து நான் கன்னியாகுமரியிலே இருக்கனால எனக்கு டக்குன்னு ரிசீவ் ஆகிடுச்சு. பார்சல் எல்லாமே போட்டுட்டாங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? அப்புறமா வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு கூப்பன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கூப்பன்ஸ்லாம் எதுக்குன்னு, அதுக்கு இல்லாமல் நீங்கள் அந்த ப்ரா அந்த ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும்ல, அந்த பேக்கேஜ்லேயே உங்களுக்கு இன்வாய்ஸ் பில்லும் இருந்துடும். சரியா? நீங்கள் அதாவது அந்த ஜிஎஸ்டி அதெல்லாமே போட்டு அந்த இன்வாய்ஸ் பில்லும் உங்களுக்கு அதிலே கிடச்சிரும். கண்டிப்பாக எனக்கு இப்போ என்னை பொறுத்த அளவுக்கு இந்த கான்செப்ட் வந்து நல்லா போகும்னு தோணுது. ஓகேவா?
அப்புறமா வந்து வேறு ஒரு கேஷ்பேக் கொடுத்துருப்பாங்க, அதை நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரியா? இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலான்னா, அதாவது இந்த நமக்கு வந்து வேலிடிட்டி வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ். சரியா? எல்லா பிளானுக்குமே ஒன் டுவெண்ட்டி டேஸ் தான் வேலிடிட்டி. அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸில் நீங்கள் கம்பெனியில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஆயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் எடுத்துப்பாங்க. சரியா? பத்து அந்த ஆயிரரூவா கூப்பன் வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு தருவாங்க. சரி, அதாவது இந்த ப்ராடக்ட் வாங்குறது எல்லாமே அப்கமிங்ஸில் வந்துகிட்டே இருக்குது. ஓகேவா? எல்லாமே அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் அதில் அந்த ஃப்ளிப்கார்ட் அமேசானில் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணதும் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் இப்படி பண்ணுவாங்களா, அந்த சூப்பர் காயின்ஸ் ஒரு ஒரு காயின் கொடுத்து அதை டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்களா, அதை மாதிரி இவங்க கூப்பன் கொடுத்து அந்த ப்ராடக்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஐநூறுரூவா ஆயிரரூபா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதை நூறுரூவா இதில் டிஸ்கவுண்ட் பண்ணிப்பாங்க. சரியா? அந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அப்புறம் இன்னொரு கேஷ்பேக் கார்டு ஒன்று கொடுக்குறாங்க பாருங்கள். அப்புறம் என்ன ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், your got hundred rupee cashback அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது எப்படி நம்ம வந்து கிளைம் பண்ணுறதுனா, இப்போ நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்கியிருப்பீங்க அப்படி தானே? ப்ராடக்ட் வாங்குறது உங்களுக்கு இந்த ஒரு மாதிரி ஒரு கேஷ்பேக் இதுக்கு கார்டு கிடச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை வந்து நான் உங்களுக்கு ஷோவே பண்ணுறேன். சரியா? நான் வந்து ஆப்புக்குள்ளே போய் நான் அதை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். கைஸ், நான் இப்போ வந்து என்னோடய ஐடியை லாகின் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் இதில் வந்து என்னோடய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்குறேன். பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சரியா? பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே அந்த மூணு லைன் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? இதில் நாலாவது இருக்குது பாருங்கள், first dashboard, my profile, K Y C verification, company brochures அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த கம்பெனி ப்ரோச்சஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஷோ ஆகும். சரியா? இதில் வந்து கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அதை கீழே டவுன்லோடுன்னு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த டவுன்லோட் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கேலரியில் சேவ் ஆயிரும். மற்ற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கம்பெனிஸில் பண்ணுற மாதிரி தான் அது வந்து உங்களுக்கு சேவ் ஆகிடும். இது சேவ் ஆனதும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இதில் வந்து ஏதாவது ஒரு பிக்சரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம். சரியா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ப்ரோ என்ன ப்ரோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரியா? இதை நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலயமா நீங்கள் ஒரு நூறு பேர் அதை பார்த்துட்டாங்க. சரியா? நூறு பேர் அதை பார்த்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் கம்பெனியோட அட்மின் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு உங்களோட ஐடி நம்பர், உங்களோட நேமு, ஐடி நம்பர், உங்களோட நேமு, அந்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வட்ட வச்ச ப்ரூஃபு, இந்த மூணையுமே நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபி கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு இதிலே ஜிபே ஃபோன்பே மூலியமாக சென்ட் பண்ணிடுவாங்க. சரியா? நீங்கள் வந்து ஹண்ட்ரட் வியூஸ் வந்துச்சுன்னா எனக்கு உடனே இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஓகேவா? மா அப்படி தான் இந்த ஹண்ட்ரட் ருபியை நம்ம கிளைம் பண்ண முடியும். சரியா?
கைஸ், இந்த அவங்க கொடுத்துருக்க பிளானு எல்லாமே பார்க்கும்போது வந்து இந்த கான்செப்ட் கொஞ்சம் நல்லா போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஓகேவா? ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் தான், சரியா? எந்த டைமில் வேணாலும் என்ன வேணால் நடக்கலாம். அது தெரிஞ்சு தான் நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே வரணும். அப்படி இல்லை என்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபி நம்ம கையிலேருந்து போயிடுச்சுன்னா என்னால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ அப்படின்றீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஆன்லைன் கான்செப்ட்டுக்குள்ளே வராதிங்க, ஓகேவா? Online job is hundred percent risk. எப்போ வேணால் நடக்கலாம். ஒரு இடத்துல வந்து ஆயிரரூவா போட்டு பத்தாயிரரூவா எடுக்கலாம், சில இடத்துல ஆயிரரூவா போட்டு ஆயிரரூவா கூட எடுக்க முடியாமல் போகலாம், சரி? அதெல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே வரணும். மற்றபடி உங்களுக்கு இந்த கான்செப்ட்டை பற்றி உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா அதை நான் கிளியர் பண்ணிடுவேன். அதே போல் இந்த கான்செப்ட்டை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். கம்பெனி என்னென்ன டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்காங்க, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க, எப்படி ஐடி போடுறது, என்னென்ன பிளான் வச்சுருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அதில் பார்த்துடலாம், ஓகேவா? அதே போல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, மஸ்ட்டு ஜாயின். உங்களுக்கு டெய்லி எல்லா அப்டேட்ஸுமே கிடைக்கும். அதே போல் ஒரு ஆப் க்ளோஸ் ஆக போகுதுன்னா அதுக்கான அப்டேட்ஸும் கிடைக்கும், சரியா? அதே போல் லேடிஸ் யாருமே அதில் பயப்பட வேண்டாம். அதில் அது வந்து கம்யூனிட்டி குரூப், உங்கள் நம்பர் யாருக்குமே ஷேர் ஆகாது, உங்கள் நம்பர் யாருமே பார்க்கவும் முடியாது, ஓகேவா? அதனால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys.